அண்மைச் செய்தியை பார்க்கலாம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு குரல் மாதிரி பரிசோதனை நடத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு குரல் மாதிரி பரிசோதனை நடத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஞானசேகரன் செல்போனில் பேசிய ஆடியோ ஆதாரங்களை உறுதி செய்ய குரல் மாதிரி பரிசோதனை மேற்கொள்ள சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு குரல் மாதிரி பரிசோதனை நடத்த சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மாரியப்பன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் குரல் மாதிரி பரிசோதனை எடுப்பதற்காக அந்த வழக்கு விசாரணையானது இன்று சைதாப்பேட்டை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நடந்தது. அந்த வழக்கு விசாரணைக்காக அவர் புழல் சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டிருந்தார். இந்நிலையில் தான் இன்று காலை முதல் இந்த விசாரணையானது நடைபெற்று வந்த நிலையில தற்பொழுது சற்று முன்னர் வருகிற 6ஆம் தேதி அவருக்கு வந்து தடயவியல் துறையில் அலுவலகத்தில் வைத்து குரல் மாதிரி பரிசோதனை செய்வதற்கான உத்தரவினை குற்றவியல் நடுவர் மன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த அடிப்படையில வருகிற 6ஆம் தேதி காலை 11 மணி அளவில தடயவியல் துறை அலுவலகத்தில் வைத்து அவருக்கு அந்த குரல் மாதிரி பரிசோதனையானது செய்யப்பட இருக்கிறது. சிறப்பு புலனாய்வுத்துறை சார்பில் மருத்துவர்கள் அங்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். வரப்பட்டு அதே போல அந்த தடயவியல் குரல் மாதிரியை சேகரித்து அந்த பரிசோதனை செய்வதற்கான அந்த அணியும் அங்கு வர இருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பரிசோதனைக்கு பின்னர் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார். ஏற்கனவே நாம் தெரிவித்திருந்தது போல இன்று காலை முதல் இந்த சுமார் 11 மணி அளவிற்கு மேல் அவர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக விசாரணை நடத்தப்பட்டு தற்பொழுது அவருக்கு இந்த குரல் பரிசோதனை செய்வதற்கான அனுமதியை சைதாப்பேட்டை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி வந்து அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் வருகிற 6ஆம் தேதி நேரடியாக புழல் சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டு காலை 11 மணி அளவில் அந்த தடயவியல் துறை அலுவலகத்தில் அவருக்கு இந்த பரிசோதனையானது, குரல் மாதிரி பரிசோதனையானது செய்யப்பட இருக்கிறது. அசோக்,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.